மதுரை மாநிலங்களில் வந்து இந்த சிசிடிவி கேமராக்கள் பொறுத்தது வந்து நிறையா பண்ணிகிட்ருக்குறோம் மதுரை மாநகரில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து கேமராக்கள் இருக்குது இதில் குறிப்பாக வந்து இந்த ஏஎன்பிஆர் கேமரா வந்து அனைத்து சாலைகள் முக்கிய சந்திப்புகளில் போடுறது அதன் மூலமாக வந்து மென்பொருள் மூலமாக அந்த வைலேஷன்ஸ் எது இருந்தாலும் அதன் மூலமாக ஆட்டோமேட்டிக் சலான் ஜென்ரேஷன் முயற்சியில் எடுத்துகிட்டுருக்குறோம் இன்னை இன்னைக்கு வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டு அதை சுற்றி உள்ள ஜங்ஷன்ஸ் மொத்தம் ஏழு ஜங்ஷன்ஸில் ஏஎன்பிஆர் கேமரா போட்டு அதனுடைய அவுட்புட் மானிட்டரிங்க கொடுத்துருக்குறோம் ஸோ அந்த மென்பொருளோடு இன்டெக்ரேட் பண்ணி டிராஃபிக் வைலேஷன்ஸ் இருந்தாலும் பார்த்துக்கலாம் இல்லை சப்போஸ் ஏதாவது ஒரு வாகனங்கள் திருட்டு வழக்கில் வந்து இன்வால்வ் ஆகுதுன்னு தெரிஞ்சால் அந்த பர்டிகுலர் நம்பரை வச்சு நம்ம வந்து இந்த வாகனம் இந்த எட்டு ஜங்ஷன் ஏழு ஜங்ஷன்லேயும் கடந்து செல்றா என்னன்றதை பார்க்கலாம் இல்லை ஏதாவது ஒரு பர்ட்டிகுலர் வாகனத்தை வச்சு அந்த நம்பரை இந்த பர்டிகுலர் இந்த சில வண்டிகள் வந்து வெள்ளை கலர் கருப்பு கலர்ன்றத ஒரு இண்டிகேஷன்ஸ் இருக்கும் அதை வச்சியும் எண்களை எடுத்து அதன் மூலமாக ஓனரை கண்டுபிடிச்சி குற்ற வழக்குகள் கண்டுபிடிக்கிறது ஏதுவாக இருக்கும் இது வந்து அந்தந்த ஜங்ஷன்ஸில் அப்பப்போ ஒரு முயற்சி எடுத்து பண்ணிகிட்ருக்குறோம் இதை வந்து குறிப்பாக சென்னை சீட்ஸ்க்கு அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க இதுமாரி அங்கங்கே எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம் தேங்க்யூ அதே மாதிரி பண்ணியிருக்கோம் அதான் சொல்கிறேன் ஒரு ஒரு ஜங்க்ஷன்லையும் சிஎஸ்ஆர் மூலமாக பண்ணிட்டு இருக்கோம் இது எல்லாத்தையும் இன்டெகிரேட் பண்ணும்போது டிராஃபிக் வைலேஷன்ஸ் அஸ் அஸ் கிரைம் ப்ரிவென்ஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் முதல்ல எல்லா நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம் அதாவது இப்போது சிட்டியில் இருக்கிற மாநகர காவல் ஆணையர் ஒரு ரெக்வஸ்ட் சொல்லியிருந்தாங்க அதன் பேரில் திடீர் நகரில் இருக்கிற ஸ்டேஷனில் இருக்கிற இன்ஸ்போர்ட்டரும் நமக்கு ஒரு ரெக்ஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க இருந்தாலும் இதை நாங்கள் முன்னெடுத்து செல்லும் போது எங்கள் நிர்வாக இயக்குனர் பத்மா சிவலிங்கம் சார் அண்டு அருண் கார்த்திக் சாரி கார்த்திகேயன் சார் இவங்களோட தலைமையில் வந்து இப்படி ஒரு ஸ்பான்சர் செஞ்சால் நல்லா இருக்குன்னு டிஸ்கஷன் கொண்டு போனோம் அதில் வந்து இப்போ மதுரை சரௌண்டிங்கில் நேர நேரப்பட்டு இந்த மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட் நியர் நியரை போட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கேமரா நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம் இது பார்த்திங்கன்னா குற்ற செயல்களை முதல்ல வந்து குற்ற செயல்கள் தடுக்கிறதுக்கும் அதே நேரத்தில் மற்ற நிறுவனங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அம்சமாகவும் இந்த ஏஎன்விஆர் கேமராவை வந்து நம்ம வாங்கி கொடுத்துருக்குறோம் பொது பொது சேவையில் சென்னை நிறையா செஞ்சுருந்தாலும் இது வந்து சிட்டிக்கு வளர்ச்சியில் மதுரை மாநகரோடைய சிட்டி வளர்ச்சியில் முக்கிய பங்காக இருக்குங்கிறதுக்காக எங்கள் நிறுவனத்திலிருந்து இந்த கேமரா நாங்கள் வந்து ஸ்பான்சர் அணி பண்ணி கொடுத்துருக்குறோம் இது பொதுமக்களுக்கும் இது பயன்பெறும் காவல்துறைக்கும் மிக உதவியாக இருக்கும்னு நம்புகிறோம் எத்தனையோ நிகழ்வுகள் இருந்தாலும் இது ஒரு இந்த நிகழ்வு வந்து மிகவும் மதுரை ஒரு அடுத்த கட்டத்தை கொண்டு போகுங்கிறதை நாங்கள் எதிர்பார்த்து இதை செஞ்சுருக்குறோம் ரொம்ப சந்தோஷங்க